சந்தோஷம், நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்கன்னு, இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நிஜமாவே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய ஈவெண்ட்ஸ் நான் போய் பாடியிருக்கேன், இருந்தாலும் இதோ மெயினாக ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட் பிப்ரவரி எயித் ஒய்எம்சிஏ கிரவுண்டில். இ லான்ச்சும் நாய்ஸ் ஆஃப் கிரெயின்ஸும் சேர்ந்து கேனரா பேங்க் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இந்த பெரிய அளவில் visual and audio visual treat மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் வந்து இதை வெற்றிகரமாக நடத்தி தரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். வேற என்ன சொல்கிறது, thank you so much. இவ்வளோ நாள் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. தொடர்ந்தும் அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து கிடைக்கணும். எல்லா இசை ரசிகர்களும் இன்னும் அவரோட ப்ளே ப்ரேயர்ஸ் எனக்கு எனக்கு கூட வேணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். Thank you so much. ஒரு சர்ப்ரைஸ் அங்கே இருக்கணும் இல்லை? இதுன்னு நாங்கள் இன்னும் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் எப்படி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல் பாடுறேன். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை, ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடம் மாறும் ஏனோ, வாய் பேசவே வாய்ப்பில்லை, வலி தீர வழி என்னவோ.
விழியில் கரைந்து விட்டதோ அம்மம்மா, விடியல் அழித்து விட்டதோ. கவிதை தேடித் தாருங்கள், இல்லை என் கனவை மீட்டு தாருங்கள். எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை.
Twenty eight songs.
Twenty eight வரைக்கும், twenty six to twenty eight songs. அது எவ்வளோ நேரம் போகுது அப்படி.
சித்ரா மேடம், நீங்க எத்தனை இருபத்தஞ்சாயிரம் பாட்டு பாடினா கூட தன்னம்பிக்கை உள்ள பாட்டா வந்து இந்த ஒவ்வொரு பூக்களே பாட்டு வந்து இன்னைக்கும் வந்து அவ்வளவு பேசப்படுது. அந்த பாட்டோட அனுபவத்தை சொல்லுங்க. எவ்வளவு பேர் வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம், எங்களுக்கு ரொம்ப அது வந்து என்கரேஜா இருந்துன்னு உங்களுக்கு சொல்லிருப்பாங்க.
ஆமா, எனக்கும் ஒரு சில கச்சேரிகள்ல போகும்போது நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு வாழ்க்கை வேண்டாங்கிற ஒரு முடிவுல முடிவெடுக்கும் போது இந்த பாடல் கேட்டவங்க அந்த அந்த முயற்சியில இருந்து வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு பேர், நிறைய இல்லை, ரெண்டு மூணு பேரு. ஸோ ரொம்ப சந்தோஷம்தான். அந்த ஒரு அந்த ஒரு பாட்டுல வந்து நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை. பா விஜய் சார் எழுதுனது, பரத்வாஜ் சார் இசையமைத்தது, நான் பா என்னோட குரல் கொடுத்தேன், அவ்வளோதான் நான் அதில் செஞ்சேன். ஆனால் அது நிறைய பேரோட மனசுல போய் சேர்ந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ரெக்கார்டிங்ல வந்து சேரன் சார் வந்து நான் பாடிட்டு பாடிட்டு போயிட்டு அடுத்த நாள் மறுபடியும் என்ன வர சொன்னாங்க. அதுல ஒரு சில வரிகள் இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெண்டு மூணு லைன்ஸ் என்ன மறுபடியும் பாட வச்சாங்க. அப்படிதான் அந்த பாடல் வெளிவந்தது.
மேடம்
மது பாலகிருஷ்ணன் அவர் இருக்காரு, சத்யபிரகாஷ் இருக்காரு, திஷா பிரகாஷ்ன்னு சொல்லி இப்போ ரீசெண்டா புது பாடகி ரொம்ப அருமையா பாடும், அவங்களும் கலந்துக்கிறாங்க.
மேடம் இந்த இரு
ரூபா ரேரு சிங்கர், அவங்க பாடுவாங்க, அதை அதோட வயலினும் வாசிப்பாங்க. நாங்க இவ்வளோ பேர் சேர்ந்துதான் பண்ண போறோம். மூணு மணி நேரம் எல்லாம் பாட முடியாது.
மேடம் இந்த இருபதாயிரம் பாட்டுல இருந்து இந்த இருபத்தாறு இருபத்தெட்டு பாட்டை நீங்க செலக்ட் பண்றீங்களா, இவங்க எல்லாம் செலக்ட் பண்றாங்களா, இல்ல ரசிகர்கள் செலக்ட் பண்ணிருக்காங்களா?
நாங்க எல்லாரும் ஒரு டீமா உட்காந்து தான் செலக்ட் பண்ண போறோம். பாப்புலரான சாங்ஸ் ஜனங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க சாய்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து தான் நாங்க செலக்ட் பண்ண போறோம்.
எங்களுக்கு இருபதாயிரம் பாட்டும் பிடிக்கும்.
லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். இந்த லிஸ்ட் போடுறது ரொம்ப கஷ்டம். மேடம், நீங்க
அப்படின்னு இல்லை, நான் தமிழ்ல கச்சேரிகள் பண்ணியிருக்கேன். ஆனா ஆஹ் இந்த மாதிரி வெளிய கிராண்ட் பெருசா அந்த கிராண்ட் ஸ்கேல்ல பண்ணல, நான் மலையாளத்தில் நிறைய கச்சேரிகள் பண்ணுறேன், தமிழில் கூட பண்ணியிருக்கேன். ஆனால் இவங்க செய்கிற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வச்சு ஒரு கிராண்ட் ஒரு ஸ்கேலில் ஒரு விஷுவல் ஆடியோ விஷுவல் ட்ரீட் மாதிரி நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நான் கொஞ்சம் ஆர்டினரியாக தான் போயிட்டு இருக்கேன்.
மேடம் லைவ்
அவங்க அவங்க ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க.
ஏன்னா வந்து இளையராஜா சாங் வந்து பாட்னாவே வந்து அவர் ஏதாவது சொல்லுவார். அவர் ஏதாவது சொன்னார்னா உங்களோட பதில் என்ன இருக்கும்?
இல்ல இல்ல, இந்த இருபத்தெட்டு சாங்குமே முறைப்படி எல்லா இடத்துலயும் அனுமதி வாங்கி தான் பண்ணிருக்கு. ஸோ அதனால யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
சித்ராமா கரெக்டா? நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்து அந்த டிராயிங் ஒண்ணு காமிச்சீங்க. அந்த டிராயிங் வந்து இப்பதான் வந்து சொல்றீங்க.
ஆனா முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கு, முறைப்படி அனுமதி வாங்கியிருக்கு.
உங்களுக்கு டிராயிங்ஸ் வந்து எனக்கு தெரியும், டிராயிங்லாம் வரைவேன்னு சொல்லியிருக்கீங்க. இங்க இருந்து தான் ஓப்பனிங் ஆச்சுன்றீங்க. சென்ட்ரல்ல இருந்து என்ன ஓப்பனிங் ஆச்சு? எந்த பாட்டு பாட்டுக்காக உங்களை வந்து கூப்பிட்டு இந்த பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க? ம்.
ஃபர்ஸ்ட் சாங் வந்து ஆக்சுவலி நான் என்ன தமிழ்நாட்டுக்கு இளையராஜா சார் அழைச்சதே பூவே பூச்சுடுவா படத்துக்காக. அதோட மலையாளம் வெர்ஷன் நோக்கத்தா தூரத்து கண்ணும் நட்டுன்னு ஒரு மூவி, ஃபாசில் சார் டைரக்ட் பண்ண மூவி. அதில் வந்து நான் பாடியிருந்தேன். நாட்டியா மொய்து அவங்களும் இன்ட்ரடக்ஷன், நானும் அப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன் மலையாளத்தில் கூட. அப்போ ராஜா சார் அந்த மூவி பார்த்துட்டு இந்த அந்த ஹீரோயினுக்கு இந்த வாய்ஸ் சூட் ஆகுது, சரி இந்த வாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம், சென்னையில் வந்து கொஞ்சம் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஃபாசில் சார் தான் எனக்கு சொன்னது, நீங்கள் சென்னைக்கு போகும்போது ராஜா சாரை போய் மீட் பண்ணுங்க. அவர் செக் பண்ண முதல்ல இவர் கிண்டல் பண்றாரு, ராஜா சார்கிட்ட எல்லாம் போவேன்னு நான் நிஜமாவே எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் ராஜா சார்கிட்ட தாசண்ணாவோட மேனேஜரா இருந்த குஞ்சுண்ணியின் வயலினிஸ்ட் அவர் தான் என்னை கூட்டிட்டு போற ராஜா சார்கிட்ட. அங்கே வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி அடுத்த நாள், ஆனால் புவே பூச்சொடுவாக்கு முன்னாடி நீதானா அந்த குயிலுங்கிற படத்துல பூஜை கேட்ட பூவிலுங்கிற பாடல் பாட வச்சார்.
இன்னும்
எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ எல்லாமே நல்லா கிளியராக இருந்தது. இப்போ எலக்ட்ரானிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரும்போது தான் அப்படி வார்த்தை தெளி பளிச்சுன்னு தெரியாமல் கொஞ்சம் அப்படி போகிறது, அதனால தான் நினைக்கிறேன்.
இல்ல, அதுதான் மேடம், அது வந்து ஒரு பாதிப்பா இருக்காதா? அது எதனா வழிமுறை இருக்காதா பண்றதுக்கு? நீங்க அதை தான் நான் கேட்குறேன் உங்ககிட்ட ஆஸ் அ சிங்கர். ஏன்னா you're an experience veteran singer.
இல்லை, எல்லா தடவையும் நாங்கள் சொல்லுவோம் மெயினாக வாய்ஸ் மெயின் வச்சுட்டு பி பேக்ரவுண்ட் ஸ்கோர் இது கொஞ்சம் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி வைக்க சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு மியூசிக் மியூசிக் டைரக்டருக்கு அவரோட காதில் அது எப்படி எல்லாமே மிக்சிங் பண்ணுறவங்களோட இயர்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அவங்களுக்கு அது எப்படி கேட்குதோ எப்படி வேணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் மிக்ஸ் வெளியில் வரும். நம்ம பாடி முடிச்சு போயாச்சுன்னா மிக்சிங்கில் எல்லாம் நாங்கள் போய் உட்காரதில்லை, எங்களுக்கு தெரியாது. பாட்டு வெளியில் வரும்போது தான் இது இப்படி வந்திருக்குன்னு புரியும்.
Thank you.
பண்ணுறோன்னா நான் ஸ்டார்ட் பண்ணது ஜெயசுதாஸ் சாரோட. அவர்கிட்ட இருந்து ஒவ்வொரு கச்சேரியில் ரெக்கார்டிங்கில் கூட பாடின அனுபவமே எனக்கு என்னோட மியூசிக்கல் ஜேர்னியில் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஒரு மைக் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அதில் அந்த பாப்பர் ஸ்டாப்பர் இல்லாமல், முன்னாடியெல்லாம் அந்த ஃபில்டர் இல்லை, பாப் ஃபில்டர் இல்லாமல் அது ப்ளோ வராமல், பாப்பு வராமல் எப்படி பாடுறாங்கங்கிறதெல்லாம் அவங்க உச்சரிப்பில் அதெல்லாம் அவங்க அது ஒரு டெக்னிக் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில். அதெல்லாம் அவங்க கூட நின்று பாடி பாடினதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறது எப்படி, எக்ஸ்ப்ரெஷன் எப்படி கொடுக்குறாங்க ஒரு பா ஒவ்வொரு பாட்டில் அதெல்லாம். அதே மாதிரி எஸ்பிபி சாரை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்து தமிழ் லாங்குவேஜ், தெலுங்கு லாங்குவேஜ் ரெண்டும் அவ்வளோ எனக்கு ஸ்பஷ்டமாக வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வார்த்தையோட இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங், அதை எப்படி பாடினா அதை அந்த எக்ஸ்பிரஷன் எப்படி வரும், இந்த மாதிரி நிறைய அவரோட சேர்ந்து பாடினதில் நான் கற்றுக்கிட்டேன் சார்கிட்ட இருந்து. அது மட்டும் இல்லை, ஒரு ஹியூமன் பீயிங்காக எப்படி கூட இருக்கிற கலைஞர்களோட இல்லைன்னா அவரோட சேர்ந்து பணியாற்றுறவங்களெல்லாம் எப்படி அன்பாக எவ்வளோ பாசத்தோட அவங்களுக்கு எவ்வளோ கேர் பண்ணுறாங்கங்கிறதும் நான் நிறைய தடவை விட்னஸ் பண்ணியிருக்கேன்.